அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கத்துடன் முனைவர் பச்சையப்பன். வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்றைய நம்முடைய வகுப்பில் புதுக்கவிதை இலக்கியத்தினுடைய அறிமுகத்தை பார்க்க இருக்கின்றோம். பருவம் ஒன்று, தமிழ்த்தாள் ஒன்று, வாரம் பனிரெண்டு, பாடம் நான்கு. புதுக்கவிதை இலக்கியம் அறிமுகம். கவிதை, கவி கூட்டல் தை என்று பிரிக்கலாம். கவி என்றால் பாட்டு, தை என்றால் தைத்தல், உருவாக்குதல். ஒரு பாட்டை உருவாக்குவது, ஒரு கவியை உருவாக்குவதுதான் கவிதை என்று சொல்லுகிறோம். இந்த கவிதையை நாம் தமிழில் இரண்டு நிலைகளில் பார்க்கலாம். ஒன்று மரபு கவிதை, இரண்டு புதுக்கவிதை. மரபு கூட்டல் கவிதை. மரபு என்றால் என்ன? முன்னோர்கள் எதை எவ்வாறு செய்தார்களோ அதை அவ்வாறே செய்வது மரபு. இது இலக்கியத்திற்கும் பொருந்தும், வாழ்க்கையின் சில செயல்பாடுகளுக்கும் பொருந்தும். ஆக இலக்கியத்திற்கென்று சில மரபுகள் இருக்கின்றன. அந்த மரபுகளை பின்பற்றி கவிதை எழுதுவது மரபு கவிதை. அதிலிருந்து புதிதாக உதித்த ஒரு கவிதை வடிவம் புதுக்கவிதை. இந்த புதுக்கவிதை மேலும் பல வடிவங்களில் இன்றைக்கு வளர்ந்திருக்கின்றன. ஹைக்கூ, லிமரிக், லிமரைக்கு, சென்ட்யூ என்பன போன்று பல வடிவங்கள். மரபு கவிதை. மரபு கவிதை என்பதற்குரிய ஒரு விளக்கத்தை தெரிந்து கொண்டோம். இந்த மரபு கவிதையை எழுத வேண்டும் என்று சொன்னால் இலக்கண நூல்களை பயின்றிருக்க வேண்டும். அந்த இலக்கண நூல்களை பயின்றும் இலக்கியங்களை இடைவிடாது படித்தும் யாப்பு விதிகளையும் ஓசை நலன்களையும் உள்வாங்கிக் கொண்டு சீரும் தலையும் சிதையாமல் வரையறுத்த அமைப்பில் பா புனைவதுதான் மரபு கவிதை என்று சொல்லப்பெறும். தமிழ் இலக்கணத்தை ஐந்து வகையாக நாம் பிரித்து பார்க்கின்றோம். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இதில் மரபு கவிதைக்கு உரியதாக ஒரு பாவை எப்படியெல்லாம் புனையலாம் என்பதற்குரிய இலக்கணத்தை சொல்லுவதுதான் யாப்பு இலக்கணம் என்று சொல்லப்பெறும். யாப்பிலக்கணம். யாத்தல் என்றால் உருவாக்குதல், கட்டுதல் என்று பொருள். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று செயலுக்குரிய உறுப்புகளை சொல்லுவார்கள். இதையெல்லாம் பின்பற்றி நான்கு வகையான பாக்களுள் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, பிற்காலத்தில் வந்த இலக்கண நூலார் சொல்லுகிற மருட்பா, இது போன்று பாக்களில் அதில் ஏதேனும் ஒரு வகைமையில் குறிப்பிட்ட அமைப்பு மாறாமல் பாடப்படுவதுதான் மரபு கவிதை. தமிழில் பாடப்பட்டிருக்கிற மரபு கவிதைகள் ஏராளம். இருபதாம் நூற்றாண்டில்தான் தமிழில் புதுக்கவிதை முகிழ்த்தது. அதற்கு முன்பு வரைக்கும் படைக்கப்பட்ட அத்துணை நூல்களும் மரபு கவிதை வடிவிலான நூல்கள்தான். கிபி முதல் மூன்று நூற்றாண்டுகளில் வெளிவந்த பாட்டும் தொகையுமாகிய பதினெண் மேற்கணக்கு நூல்கள், கிபி நான்காம் ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டில் களப்பிரர் காலத்தில் வெளிவந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அதாவது அற இலக்கியங்கள். பிறகு கிபி ஏழு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் பல்லவர் காலத்தில் வெளிவந்த பக்தி இலக்கியங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம், பன்னிரு திருமுறை இவை. பிறகு பிற்கால சோழர் பாண்டியர் காலம் எட்நூற்று ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது வரைக்குமாக இந்த காலகட்டத்தில் வெளிவந்த இலக்கண நூல்களும் காப்பியங்களும் இது போன்ற படைப்புகள். பிறகு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பதாம் ஆண்டு வரைக்கும் நாயக்கர் ஆட்சியில் வெளிவந்த சிற்றிலக்கியங்கள், இவை அனைத்துமே மரபு கவிதை வடிவில் வெளிவந்த படைப்புகள்தான். பிறகு பதினாறாம் நூற்றாண்டிற்கு பிறகு ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்குள் வந்து அவர்கள் ஆட்சி பிடித்த காலம் முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஐரோப்பியர் காலம் என்று சொல்லுகிறோம். இந்த ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்குள்ளாக வந்து அச்சுக்கூடத்தையும் காகிதத்தாள் உற்பத்தியையும் பெருக்கிய பிறகுதான் உரைநடை என்கிற ஒரு இலக்கிய வகைமை தோன்றியது. பிறகு மரபு கவிதை என்கிற கட்டிலிருந்து புது கவிதை என்கிற ஒரு இலக்கிய வகை தோன்றியது. மரபு கவிதை போன்று சீர், தலை, அடி, தொடை என்கிற இந்த கட்டுப்பாடுகளை கொண்டில்லாமல் வெளிவந்த ஒரு கவிதை வடிவம்தான் புதுக்கவிதை என்கிற ஒரு வடிவம். இந்த புது கவிதைகளில் காணுகிற காட்சியினை அலங்கார வார்த்தைகளின்றி உள்ளதை உள்ளபடியே எளிய தமிழ்ச்சொற்கள் கொண்டே எழுதப்படுகிற கவிதை வகைதான் புதுக்கவிதை. இந்த புதுக்கவிதை பற்றி ஒரு அறிஞர் சொல்லுவார், சொற்கள் கொண்டாடுகிற சுதந்திர திருவிழா அதுதான் புதுக்கவிதை என்று. இது பற்றி மு மேத்தா அவர்களும் புதுக்கவிதையை பற்றி ஒரு புதுக்கவிதையில் ஒரு வரையறை கொடுத்திருக்கிறார். இலக்கணச் செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, தனிமொழி சேனை, பண்டித பவனி இவை எதுவும் இல்லாத கருத்துக்கள் தம்மைத்தாமே ஆள கற்றுக்கொண்ட புதிய மக்களாட்சி முறையே புதுக்கவிதை என்று புதுக்கவிதைக்குரிய ஒரு விளக்கத்தை கவிஞர் மு மேத்தா அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருப்பதும் நாம் இங்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஏன் இந்த புதுக்கவிதை தோன்றலாயிற்று? மரபு கவிதை இத்தனை நூற்றாண்டுகளாக இருந்து அதுவே இந்த காலத்தில் செல்வாக்கு பெறாமல் போனதற்கு காரணம் என்ன என்று யோசிக்கிற போது, உரைநடையினுடைய ஒரு செல்வாக்கு, அச்சு இயந்திரங்கள், காகிதத்தால் உற்பத்தி இவை வந்த பிறகு உரைநடை செல்வாக்கு பெற்றது. அதே போன்று மரபு கவிதையின் செறிவின்மை. புது கவிதையில எளிமையா சொல்ல முடிகிற விஷயத்தை எல்லாராலையும் மரபு கவிதையில சொல்ல முடியாது. படித்தவர்களால் மட்டுமே மரபு கவிதை ஏற்றுதல் முடியும். அதை புரிந்து கொள்ளக்கூட நல்ல ஒரு புலமை நமக்கு இருக்கணும். பிறகு இந்த அச்சு இயந்திரங்கள் எல்லாம் தோன்றியமை, மக்களினுடைய மொழி நடையில் ஏற்பட்ட மாற்றங்கள், இவையெல்லாம் சேர்ந்துதான் புதுக்கவிதை என்கிற ஒரு வகைமை மக்களிடையே வலுப்பெறுவதற்கு காரணங்களாக அமைந்திருக்கின்றன என்றும் நாம் பார்க்கின்றோம். பாரதி கூட சொல்லுவார், சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதி மிக்க நவக்கவிதை என்று. தமிழில் முதன் முதலாக புதுக்கவிதைக்கு வித்திட்டவர் யார் என்றால் பாரதியார் தான். வால்ட் விட்மன் அவர் எழுதிய புல்லின் இதழ்கள் என்கிற ஒரு புதுக்கவிதையை பாரதி படிக்கிறார். அதை படித்தபோது அவருக்கு ஏற்பட்ட ஒரு எண்ணம், தமிழிலும் இது போன்று புதுமையை செய்ய வேண்டும் என்று. அந்த ஆர்வத்தில்தான் அவர் புதுக்கவிதையை எழுதுகிறார். அவர் அப்படி எழுதி அதற்கு இட்ட பெயர் வசன கவிதை என்பது. இவருடைய வழியை தொடர்ந்து நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன், வல்லிக்கண்ணன், புதுமைப்பித்தன் இவர்களெல்லாம் புது கவிதைகளையும் படைத்து புதுமையை சேர்த்திருக்கிறார்கள். உலக அரங்கில் புதுக்கவிதையினுடைய தோற்றத்திற்கு வித்திட்டவர்களாக சிலரை நாம் அறிய முடிகிறது. ஃப்ரீ வெர்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிற இந்த கவிதை அமைப்பு பிரான்சின் போதலேர், ரிம்போ, மல்லார்மே, ஜெர்மனியின் ரில்கே, அமெரிக்காவின் வால்ட் விட்மன், இங்கிலாந்தின் Ezra Pound, T S Eliot இவர்களினுடைய முயற்சிகளால் புதுக்கவிதை பிறந்தது என்று அறிய முடிகிறது. அதற்கு பிறகு இந்த புதுக்கவிதைக்கு சுயேச்சா கவிதை என்றும் லகு கவிதை என்றும் விடுநிலைப்பா என்றும் கட்டிலடங்கா கவிதை என்றும் பெயர்கள் அதற்கு வழங்கப்பட்டன. அதை தொடர்ந்துதான் புதுக்கவிதை என்கிற பெயர் வழங்கப்பட்டு அது மக்களிடையே நிலை பெற்றுவிட்டது.
புதுக்கவிதையினுடைய வளர்ச்சி காலகட்டம் என்று பார்க்கிற போது மூன்று நிலைகளில் நாம் அறியலாம். மணிக்கொடி காலம், எழுத்து காலம், வானம்பாடி காலம். இந்த காலங்களிலெல்லாம் தமிழில் புதுக்கவிதை மிக வேகமாக வளர்ந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. மணிக்கொடி காலத்தில் அந்த மணிக்கொடி என்கிற இதழ் மட்டுமில்லாமல் சூறாவளி, காலமோகினி, கிராம ஊழியன், சிவாஜி மலர், நவசக்தி, ஜெயபாரதி போன்ற இதழ்களும் புதுக்கவிதையை வெளியிட்டு வளர்ச்சிக்கு துணை புரிந்தன. இதில் மணிக்கொடி இதழ் இவையெல்லாம் தோன்றிய காரணத்தினால அதனுடைய பயன்பாடு செல்வாக்கினுடைய மிகுதி கருதி இதை மணிக்கொடி காலம் என்றே நாம் பார்க்கின்றோம். இந்த புதுக்கவிதையினுடைய முன்னோடிகளாக விளங்கக்கூடிய நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன், கானா சுப்பிரமணியன், புதுமை பித்தன் இவர்களெல்லாம் மணிக்கொடி காலத்து நாயகர்களாக விளங்கியிருக்கிறார்கள். எழுத்து காலம் என்று பார்க்கிற போது எழுத்து, சரஸ்வதி, இலக்கிய வட்டம், நடை, தாமரை, கசட தபர போன்ற இதழ்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தை சேர்ந்தவை. இதில் நா. பிச்சமூர்த்தி ஆரம்பித்து வைத்த இந்த புதுக்கவிதை இயக்கம் எழுத்து இதழில் தொடர்ந்தது. மயன், சிட்டி, வள்ளிக்கண்ணன் ஆகியோர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து சிசு செல்லப்பா, கானா சுப்பிரமணியன் போன்றவர்களோடு இணைந்து இந்த காலத்தில் புதுக்கவிதையினுடைய வளர்ச்சிக்கு துணை செய்திருக்கிறார்கள். வானம்பாடி காலம், வானம்பாடி, தீபம், கணையாழி, சதங்கை முதலிய இதழ்களெல்லாம் இந்த காலத்தில் புதுக்கவிதைக்கு முன்னுரிமை தந்து வெளிவந்தன. இதில் புவியரசு, ஞானி, முல்லை, ஆதவன், அக்னிபுத்திரன், சிற்பி, கங்கை கொண்டான், தமிழ்நாடன், சக்தி கனல், மு. மேத்தா, ஈரோடு தமிழன்பன், ரவீந்திரன் ரவீந்திரன் அவர்கள் இவர்களெல்லாம் புதுக்கவிதையை வளர்த்திருக்கிறார்கள். இந்த புதுக்கவிதையினுடைய வகைமைகளாக இருக்கிற ஹைக்கூ, இந்த ஹைக்கூ, கைக்கூ அல்லது ஹைக்கூ என்று சொல்லுவார்கள். மூன்று வரிகளில் முறையே ஐந்து, ஏழு, ஐந்து அசைகள் என பதினேழு அசைகளை கொண்டு அமையப்பெறும். இது ஜப்பானிய மொழியில் முதலில் தோன்றியது. மிக குறைந்த சொற்களை கொண்டு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதிக கருத்துக்களை வெளிப்படுத்துகிற வகைமை இது. அடுத்து லிமரிக். லிமரிக் ஆங்கிலத்தில் தோன்றிய ஐந்து வரிகள் கொண்ட சிறிய கவிதை. லிமரிக்கின் ஐந்து வரிகளில் முதலாவது, இரண்டாவது, ஐந்தாவது ஆகிய வரிகளில் ஒத்த ஓசையுடைய இயைபு தொடையின் இயைபு தொடையுடன் அமையும். மூன்றாவது, நான்காவது வரிகள் தம்முள் ஒத்த ஓசையுடைய இயைபு தொடைகளும் வந்து அமையக்கூடிய வகைதான் லிமரிக். லிமரைக்கு. இந்த லிமரைக்கு என்பது மூன்று வரிகள் கொண்ட கவிதையில் முதல் வரியிலும் மூன்றாவது வரியிலும் இயைபு தொடையுடன் அமைகிற ஒரு குறும்பா இது. ஆங்கில மொழியில் ஹைக்கூ மற்றும் லிமரிக் வடிவங்களினுடைய இணைப்பு ஒரு இலக்கிய வகைதான் லிமரைக்கு.
இதனை முதன் முதலில் உருவாக்கியவர் டெட் பார்க்கர் என்கிற கவிஞர். சென்ட்ரியூ சென்ட்ரியூ என்பதை தமிழில் நகை துளிப்பா என்று குறிப்பிடுவர். இந்த சென்ட்ரியூ கவிதையும் ஜப்பானில் உருவான ஒரு கவிதை வடிவம். ஹைக்கூவை போன்ற இது அதனுடைய பகடி வடிவம் ஆகும். ஒவ்வொரு கவிதையும் ஐந்து ஏழு ஐந்து என்னும் அசைகளை கொண்டிருக்கும். ஈரோடு தமிழன்பனின் ஒருவண்டி சென்ட்ரியூ என்கிற நூல் தமிழில் எழுதப்பட்ட சென்ட்ரியூ நூலுக்கு நல்லதோர் உதாரணமாக அமைகிறது. கிபி இருபதாம் நூற்றாண்டு தொடங்கி புதுக்கவிதை தமிழ் இலக்கியத்தில் தோன்றி சிறந்திருப்பதை நாம் அறிகின்றோம். பாரதியால் எழுதப்பட்ட வசன கவிதைகளே தமிழில் காணும் புதுக்கவிதைக்கு முன்னோடியாக அமைந்தது. தமிழ் இலக்கிய வளர்ச்சியும் அதனோடு கூடிய தேவையும் புதுக்கவிதைக்கு வித்திட்டது. இதில் பாரதியார், பாரதி தேச பாரதிதாசன், கவிமணி, நாமக்கலார் இவர்களை தொடர்ந்து ஏற்கனவே நாம் பார்த்த அறிஞர்கள் எல்லாம் புதுக்கவிதையை வளர்த்திருக்கிறார்கள். இன்றைக்கு பள்ளி கல்லூரிகளிலெல்லாம் மாணவ செல்வங்களாம் மாணவ செல்வங்கள் எல்லாம் மிக எளிமையாக எழுதக்கூடிய ஒரு வடிவமாக இன்றைய புதுக்கவிதை வடிவம் அமைந்திருப்பதே அதனுடைய எளிமையும் சிறப்பையும் வெளிப்படுத்துவதற்கு நல்லதோர் உதாரணமாக நாம் அறிகின்றோம். இந்த அளவில் அன்பு செல்வங்களே, புதுக்கவிதையை நீங்கள் தொடர்ந்து வாசியுங்கள், அதை நேசியுங்கள், பயன்பாட்டிற்கு கொண்டு வாருங்கள் என்கிற இந்த சிந்தனையோடு புதுக்கவிதை இலக்கியத்தினுடைய அறிமுகம் என்கிற இந்த வகுப்பை நிறைவு செய்கிறோம். அடுத்த ஒரு வகுப்பில் புதிய சிந்தனையோடு சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுவது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.